Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025-26 ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களே, கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து அற்புதமான பலன்களை பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வாரி வழங்கியிருப்பார். தற்போது ராகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் கேதுவானவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் வருகிறார். கடந்த காலத்துல ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து அற்புதமான பலன்கள் வேலை பார்க்கும் இடத்துல நிச்சயம் கொடுத்திருப்பார். அதே நேரத்துல 12ஆம் இடத்துல இருக்கிற கேது பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய உறக்கத்துல வந்து என்னன்னா டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப கொடுத்திருப்பாரு. இப்ப அந்த பலன்கள் எல்லாமே மாறி ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வருகிறார். 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா அது சாதகமற்ற இடம் தான் சொல்லணும். அதே நேரத்துல 11ஆம் இடத்துல வர்ற கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிறது. ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகுவை விட கேது வந்து என்னன்னா உங்களுக்கு அதிக நற்பலன்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீங்க விடுபடுவீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பல நாட்களா வந்து என்னன்னா உறக்கம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்ப அதுல இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இனிமேல் பாத்தீங்கன்னா உங்களுடைய உறக்கம் பாத்தீங்கன்னா நன்றாக இருக்கும். அதனால நோய் நொடிகள் வராமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அப்புறம் திருமணமான தம்பதிகளுக்கு பாத்தீங்கன்னா தாம்பத்திய சுகம் கிடைப்பதில் சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி தாம்பத்திய சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்து பல பேர் பாத்தீங்கன்னா தீய வழியில் சென்று பணத்தை வந்து நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. இனிமேல் வந்து என்னன்னா அதுல இருந்து விடுபட்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்க கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு வேலையோ அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பையோ இல்ல வெளி மாநிலங்களுக்கு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பையோ வந்து என்னன்னா நிச்சயம் வந்து தட்டி கழித்திருப்பார். இனிமேல் அதுல ஒரு மாற்றம் உண்டு. அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த சனி வந்து என்னன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால இனிமேல் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயம் வந்து வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வெளி மாநிலங்களுக்கு சென்று வேலை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கும் வாய்ப்புகள் இந்த சமயத்தில் இருக்கிறது. தற்போது கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால நிச்சயம் வந்து அபரிவிதமான லாபங்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற கேது பாத்தீங்கன்னா பல தொழில்களை செய்வதற்கு பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஊக்குவிப்பார். அதனால இந்த சமயத்துல நீங்க புதிதாக ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கேதுவானவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த 11ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா முதலீட்டை குறிக்கக்கூடிய இடம். அதனால யார் வந்து முதலீடுகள்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த கேது பாத்தீங்கன்னா அதிக அளவு ஞானங்களை கொடுத்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக லாபங்களை எடுப்பதற்கான வழிகளையும் இந்த கேது கொடுப்பார். இந்த நேரத்துல கேதுவானவர் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால யாரெல்லாம் மறுமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க இந்த நேரத்துல மறுமணம் சம்பந்தமான எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா நிச்சயம் வந்து மறுமணத்துல வந்து என்னன்னா சில பிரச்சனைகளையும் பாத்தீங்கன்னா கேது ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட 11ஆம் இடம் பாத்தீங்கன்னா மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அப்புறம் கேதுனுடைய 11ஆம் பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல விழுகுது. இதனால உங்களுடைய பெயர் புகழ்ல பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இந்த கேது வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால பல பேர் பாத்தீங்கன்னா தொழில வந்து முன்னேற்றம் அடைந்து அதன் மூலமாக உங்களுக்கு பெயர் பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கேதுவினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டுல விழுகிறதுனால தந்தையின் வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரத்துல உங்களுக்கும் தந்தைக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா மன கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட உறவினர்களிடம் பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா உங்களுக்கும் உறவினர்களுக்குமா பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பது வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்து பல பேர் பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமான சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சில பேர் வந்து என்னன்னா கோயில்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய யோகமும் இருக்கிறது. அதே மாதிரி படிக்கிற பள்ளி குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா உதவி செய்வதற்கு நீங்கள் முன் வருவீர்கள். இந்த நேரத்துல பெரியவர்களிடம் பழகும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப கண்ணியமாக இருப்பது நல்லது. அதே நேரம் அவர்களுக்கு தகுந்த மரியாதையும் கொடுக்க வேண்டும். அப்புறம் கடந்த காலத்துல வந்து ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு முன்னேற்றங்களை கொடுத்திருப்பார். அதே நேரத்துல அதிக அளவு வேலையில உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்தியிருப்பார். தற்போது ராகு வந்து 5ஆம் இடத்துல வர்றதுனால வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலகி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட சனியும் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில வந்து தற்போது அதை விட நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வழியையும் கொடுப்பார். கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கும் தாய் மாமனுக்குமான உறவுல பாத்தீங்கன்னா விரிசல்கள் வந்திருக்கும். தற்போது அது எல்லாமே நிவர்த்தியாகி இருவரும் சுமூகமாக பழகுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அதே நேரம் வேலை பார்க்கும் இடமும் சரி வெளியிடங்களும் சரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் பாத்தீங்கன்னா நிறைய இருந்திருப்பார். தற்போது பாத்தீங்கன்னா எதிரிகளுடைய பலம் பாத்தீங்கன்னா குறைந்து வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும். தற்போது பாத்தீங்கன்னா சனி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கடன்கள் எல்லாமே வந்து அடைபடுவதற்கான வாய்ப்பும் தற்போது இருக்கிறது. தற்போது ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 5ஆம் இடம் பாத்தீங்கன்னா ராகுவுக்கு சாதகமற்ற இடம் தான் சொல்லணும். ஏன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சியில வந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரம் பிள்ளைகள் பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற பேச்சை வந்து நிச்சயம் கேட்க மாட்டார்கள். அதனால அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து நீங்க கவனமாக இருப்பது நல்லது. அப்புறம் பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள்ல பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் சொத்துக்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து ராகுவின் மேல இல்லாத போது மட்டும்தான். அதாவது குரு வந்து என்னன்னா 18/10/2025 அன்று அதிசாரமாக இடப்பெயர்ச்சி அடைஞ்சு கடகராசிக்கு வருகிறார். அந்த சமயத்துல வந்து இப்ப சொன்ன எல்லா பலன்களும் பாத்தீங்கன்னா நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ராகு கேது பெயர்ச்சியினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து என்னன்னா 5ஆம் இடத்துல விழுகுது. அந்த சமயத்துல குரு ராகுனுடைய சண்டால யோகம் ஏற்பட்டு சில பேருக்கு பாத்தீங்கன்னா காதல்ல சக்சஸ் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல சில பேருக்கு பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் குருவினுடைய அதிசார பேச்சு காலங்கள்ல பாத்தீங்கன்னா காதலிக்கிற துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து விட்டு கொடுத்து செல்லணும். அப்பதான் வந்து காதல்ல ஜெயிக்க முடியும். மற்ற நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு பாதிப்புகள் என்பது உங்களுக்கு கிடையாது. குருவினுடைய 11ஆம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுல விழுகுது. அதனால இந்த சமயத்துல வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்றவங்க எல்லாம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரத்துல கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், இது மாதிரியான விஷயங்கள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் நண்பர்களுடன் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகளும் வரும். ஆகையால் அவர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. அதே நேரம் உங்களுடைய நட்பு வட்டம் பார்த்தீங்கன்னா விரிவடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் ராகுவினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல விழுவுறதுனால இந்த நேரத்துல நீங்க எந்த காரியத்தையுமே வந்து என்னன்னா எடுத்தோம் கவுத்தங்கிற மாதிரி வேகமாக செய்வீர்கள். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செய்ய வேண்டும். அதே நேரம் நீங்க செய்யற எல்லா காரியங்களும் கரெக்டா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து செய்வது ரொம்ப நல்லது. அடுத்து இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் வரும். ஆகையால் அவங்க கிட்ட வந்து நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சினால பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கிடையே சில சிக்கல்கள் வந்து உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம், தொழில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் தொழிலின் மூலமாக லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தொழில் வந்து ரொம்ப சிறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.